அண்ணாச்சி, சுக்கிர திசை என்ன திட்டங்கள் போடலாம், எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
சுக்கிரமகா தசை இருபது வருஷ தசை, பெரிய தசை, இருபது ஆண்டு கால தசை. இந்த சுக்கிரமகா தசை நடக்கிற காலங்கள்ல பொதுவா வந்து பாருங்க, நல்ல லக்ஸரி லைஃப், ஒரு இன்ப சுற்றுலா, ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு தசை. இது சிறு வயசுல வரும் பொழுது அது தாய் தந்தைக்கோ அல்லது உறவுகளுக்கோ வாகனம் வாங்குறது, திருமணம் நடக்குது, சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அது தரும். ஒரு சிறு வயசுல சுக்கிர தசை நடந்தா அடுத்து ஒரு ஒரு பெண் குழந்தை பிறக்கும் கூட சொல்ற கருத்துக்களும் உண்டு. மத்தியம வயசுல சுக்கிர தசை வரும் பொழுது இவங்களுக்கு படிச்சு முடிச்ச உடனே, படிக்கிற காலத்துல வருது, படிச்சு முடிச்ச உடனே வருமானத்தை கொடுக்கறதும் இந்த சுக்கிர மகாதசை உண்டு. இவங்களுக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இந்த சுக்கிர தசை இருந்துச்சுன்னா பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். சுக்கிர தசை வரும்போது இவங்க குடும்பத்துல யாராவது படிச்சாங்கன்னா நல்ல கல்வி இருக்கும். சுக்கிரதசை தனச்சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, திருமண விஷயம், சுப செலவுகளை தரக்கூடியது சுக்கிரதசை. எதுல கவனமா இருக்கணும்? யூரின் இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்கணும். கண் சம்பந்தமானது, சுகர், இப்படி சில விஷயங்களை அதை சேர்த்துக்கணும். கலைநயமிக்க ஒரு சிந்தனை, கலைநயமிக்க ஒரு ஆற்றல், நல்ல ஆடை, தன்னை சுத்தமா வச்சுக்கிறது, இதெல்லாம் இந்த சுக்கிர தசையில இயல்பாகவே அவங்களுக்கு வந்துடும். சுக்கிர தசையில எதுல கவனமா இருக்குன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் வராம இந்த சுகர் சம்பந்தம் செக் பண்ணிக்கணும். இந்த கண் சம்பந்தமான பார்வையில டிஃபெக்டிவ் இருக்கணும். சிலர் கண் செக் பண்ணி கண்ணாடி போட்டு கிடக்கூடியதும் இதுதான். நல்ல ஆடைகள் அணிவோம், ஆடைகள் சேஞ்சஸ் பண்ணி நல்ல கவர்ச்சியா வச்சுக்கிடக்கூடிய ஆற்றல்களை தர்றதும் இந்த சுக்கிர தசை தான்.